பெருசாக அடி விழுது. அப்போ சின்ன மட்டம் எல்லாம் நடுங்குது, நாட்டை விட்டுட்டு ஓடுவோமா, இங்கே இருந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த அந்த அப்ரோச்.
ம். ம் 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 ம்.
இப்போ பெரிய இடத்துல இருந்து ரங்குறீங்க, அது என்ன திட்டம்?
இல்லை, ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ அனுரைய நீங்கள் தயவு செய்து இனிமேலும் உங்களுடைய சதிராட்டங்கள் இனி சரி வராது. நாங்கள் இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து வந்து
போதையை பொறுத்தவரையில் இலங்கை ஒரு தீவாக இருக்கிறதால வெளிநாடுகளில் இருந்து தான் அதிகமாக வருவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் இப்போ திடீரென உங்களுடைய அரசாங்கத்தில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. எல்லாத்தையும் அடுத்த எதிர்பார்ப்பு, சரியப்பா தெற்கில் எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, வடக்கில் எப்போ வரும்?
வடக்குக்கு நிச்சயமாக வசந்தம் வரும்.
வசந்தம்.
ஏனண்டா நான் ஒன்று சொல்கிறேன் என்னண்டா,
ஜனாதிபதி அவர்களின் யாழ் விஜயத்தில் அவர் வந்து செம்மணியில் இறங்கி பார்த்துட்டு போயிருந்தால் தெற்கினுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கும்?
இல்லை, ஒன்று நான் சொல்கிறேன் என்னண்டா, நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி இது வந்து தேசிய மட்டத்திலான வலைப்பின்னல் மாத்திரமல்ல, இது சர்வதேச ரீதியான ஒரு வலைப்பின்னலை கொண்ட ஒரு செயற்பாடு.
ம். சர்வதேச. ம்.
மிக அண்மையில் தெரியும், இந்த நாட்டில் மிக போதைப் பொருள் வியாபாரிகளாக இருந்த, பாதாள உலக கும்பல்களாக இருந்த கேல்பத்திர உள்ளிட்ட, அதாவது சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன்.
ம். சரி. ம்.
இப்போ இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சண்டித்தனம் காட்டுகின்றவர்கள் யாருன்னு தேடி பார்த்தா பெரியாரும் இல்லை, கசிப்புக்காரன், கஞ்சாக்காரன்.
ம். ம்.
செம்மணிக்கு நான் போன போது உண்மையிலே அங்கே இருக்கின்ற ஒரு சில காவாலித்தனமான அரசியல்வாதிகள் எங்களை கலைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணாங்க.
மிகவும் கலைச்சர். ம். சில இராணுவ ஆய்வாளர்களது கருத்துப்படி அரச புலனாய்வு குழுக்களுக்கே தெரியாத மாதிரி ஜனாதிபதியின் நடவடிக்கைகள். சாதாரணமாக அன்றைக்கு நான் வேலைக்கு போய் கொண்டிருந்தேன், நாவலடியில் கொடிகாமத்தால் முன்னுக்கு இருந்து ஃபோன் பார்த்து கொண்டு வாகனத்தில் போகிறார். அந்த கட்ஸ், அந்த துணிவு, இதுக்கு பின்னாலே என்ன உங்களுக்கு என்ன தனிப்படை இருக்கா அல்லது?
ம் ம் இல்லை, ஒன்று என்னண்டா, இப்போ நாங்கள் வந்து ஒரு இயக்கமாக இருந்தவர்கள்.
ம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல் ஒரு வித்தியாசமான நேர்காணலாக இருக்க போகுது. இன்றைக்கு இலங்கை மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக பேசப்படுற ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிருக்கிறார், எங்களோட நாட்டுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார், சரியான சிம்பிளாக பழகுறார், பாதுகாப்பு இல்லாமல் திரிகிறார். இன்றைக்கு இலங்கை நாட்டின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தில் ஒரு வித்தியாசமான நேர்காணலை செய்ய போகிறேன். அனுர அவர்களுடைய அமைச்சர் என்று செல்லமாக அழைக்கப்படுற கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை நேர்காணல் செய்ய போகிறேன். இந்த நேர்காணலில் எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கையே கழுவுப்படுது. ஏற்கனவே பாசையூரில் நடந்த கூட்டத்தில் சொன்ன மாதிரி இலங்கை ஒருக்கா கழுவுமா ஒரு சந்தர்ப்பம் தருவீங்களான்னு கேட்டவர், கழுவுப்படுது. Clean Srilanka வேலை திட்டம் என்ன மாதிரி போய்கொண்டிருக்குது, ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கைகள் யாழ்ப்பாணம் மாவட்ட மக்களுக்கு எவ்வளவு ஒரு பரவசமான நிலையில் இருக்குது, இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றின் ரகசியங்களை நான் அமைச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். எங்களுடைய தென்மராட்சி மண்ணினுடைய மருதங்குளம் பிள்ளையார் ஆலயத்துக்கு இன்றைக்கு அமைச்சர் அவர்கள் விஜயம் செய்து இங்கே மக்களோட அந்யோன்யமாக பழகி சாதாரணமாக இங்கே இந்த விழாவுக்காக வந்திருந்தார். அவர் இன்றைக்கு தான் வந்திருந்தாரான்னு சொன்னால் இல்லை, அவர் ஏற்கனவே JVP கட்சியினர் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த காலத்திலேயே எங்களுடைய கிராமத்துக்கு வருகை தந்து அபிவிருத்தி திட்டங்களை செய்த ஒரு ஆள். அப்போ இந்த மக்களோடு ஏற்கனவே அவர் சரியான அந்நியோனம். இப்போ கௌரவ கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய விசேட நேர்காணல் ஒன்றுக்குள்ள போவோம் வாங்க. வணக்கம் ஐயா, கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு.
வணக்கம் தோழர்.
இலங்கையை கழுவுப்படுது ஒரு எல்போட் அரசாங்கம்னு நகைச்சுவையாக எல்லாரும் சொன்னதை இப்போ எல்லாரும் வாயை பிளந்து பார்த்தோன்றிருக்கணும்.
ம் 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 ம்
செய்யக்க சத்தம் போடாமல் இருக்கணுமென்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் சொன்னவர்.
ம் ம்
இப்போ செஞ்ச அப்புறம் எல்லாரும் ரோட்டில் இறங்குறாங்க. இந்த இலங்கையை கழுவுற அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எப்படி போய்கொண்டிருக்கு?
ம் ம் உண்மையிலே நன்றி. முதலாவது உங்களுடைய சேனலுக்கு தான் என்னுடைய முதலாவது காணொலி நினைக்கின்றேன்.
ரெண்டாவது
நன்றி.
நன்றி.
அதே போன்று இன்றைக்கு ஒரு எனக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏனென்றால் இந்த பிரதேசத்திற்கு நான் பல வருடங்களாக வந்திருக்கின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக வந்து இன்றைக்கு அந்த மக்களோடு பழகுவதற்கு எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. அதே போன்று இந்த பிரதேசத்தினுடைய தென்மராட்சியினுடைய வேலைகள் ஆரம்பிக்கின்ற போது எங்களுக்கு அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் உறுதுணையாக இருக்கின்றது எங்களோட சிவயோகம் சகோதரி. அப்போ இன்றைக்கு அவர்களுடைய தலைமையில் எங்களுடைய இந்த பிரதேசத்திற்குரிய பிரதேச சபை உறுப்பினராக எங்களுடைய பிரபா இருக்கிறார். அப்போ அந்த வகையில் எனக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியான நாள் என்று நான் கூறுவேன். அப்போ அந்த மகிழ்ச்சியான நாளோடு தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் வருவோமாக இருந்தால் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் இன்றைக்கு அனுர அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு இன்றைக்கு ஒரு வருடம் பூர்த்தியாக போகுது.
கிளீன் ஸ்ரீலங்கா பூர்த்தியாக
அப்போ அந்த ஒரு வருடத்துக்கு பிறகு நாங்கள் முன்பு நாட்டை திரும்பி பார்க்கின்ற போது எங்களிடம் ஒப்படைத்த நாடு என்பது உண்மையிலே எல்லா வழியிலையும் சீரழிந்து போயிருந்த நாடு. ஒரு பக்கம் எங்களுக்கு இல்லாத 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த நாடு வங்குரோத்து அடைந்த நாடென உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த நாடு.
அறிவிக்கப்பட்டது. ம்
அப்போ அப்படியாப்பட்ட ஒரு நாடு தான் எங்களுக்கு கிடைச்சது.
ம்
அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் பார்த்தோம் சொன்னால் எல்லாமே தளம்பல் நிலையில தான் இருந்துச்சு. நாட்டில் வங்கிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டில் நிதி நிலைமைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சமூக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா நிலைமைகளும் தளம்பலான நிலைமையில் இருந்த நாட்டை இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அன்றைக்கு 2.4 வீதமாக இருந்த வெளிநாட்டு இருப்பு வந்து இன்னைக்கு 6.9 பில்லியன் டாலர் இன்றைக்கு கையிருப்பில் இருக்கின்ற நாடாக மாறி இருக்குது.
ம் ம்
அது மாத்திரமல்ல, நாங்கள் எதிர்பார்த்த இந்த வருஷம் 1100 பில்லியன் ரூபாய் நாட்டில் மொத்த வருமானமாக இப்போது எடுத்துக்கொண்டு 1200 பில்லியன் ரூபாவை கடந்திருக்குது. அப்போ அந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு வரி செலுத்தாதவர்கள் எல்லாமே வரி செலுத்துகின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் வரி ஏய்ப்பு செய்தவர்களுக்கும் கூட இன்றைக்கு அது செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது.
அப்போ அந்த வகையில் ஒரு வருடத்திற்கு முன்பு நாங்கள் குறிப்பிட்டோம் வேறு எதுவும் இல்லை, இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி அற்ற ஒரு நாடாக மாற்ற வேண்டும்.
போதை வஸ்து
அதே போல் இன்றைக்கு போதைப் பொருளால் நிறைந்து வழிகின்ற ஒரு நாடாக மாறியிருந்தது. அப்போ அதை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவோம். அப்போ அந்த இதுகளை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் பிரதானமான 3 வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். ஒன்று Clean Srilanka, அடுத்ததாக வறுமை ஒழிப்பு வேலை திட்டம், அடுத்ததாக முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலை திட்டம்.
டிஜிட்டல்
அப்போ அந்த வேலை திட்டங்கள் இன்றைக்கு வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அப்போ அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. விசேடமாக நாங்கள் இன்றைக்கு கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்றேன், அதே நேரத்தில் யாழ் மாவட்டத்துக்குரிய பொறுப்பாகவும் இருக்கின்றேன். அப்போ அந்த யாழ் மாவட்டத்தினுடைய நிலைமைகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மிகவும் மோசமான நிலைமைகள் இருக்கின்றது. அந்த நிலைமைகள் அனைத்தையும் மாற்றி அமைப்பதற்கான அடித்தளங்களை இட்டு கொண்டு செல்லுகின்ற ஒரு நேரம். அது மாத்திரமல்ல, வடக்கில் பெரிய அபிவிருத்தி வேலைகளையும் நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு தீர்மானித்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் எனக்கு பொதுவாக இன்றைக்கு வந்தது மகிழ்ச்சி போன்றவே, அதே எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மேலும் மேலும் மகிழ்ச்சியாகவே இருக்கின்றது.
நிச்சயமா இந்த அரசாங்கத்தில் வந்து முக்கியமாக நல்ல விஷயங்களில் ஒன்று ஊழல் ஒழிப்பு, அடுத்தது போதை ஒழிப்பு. போதையை பொறுத்தவரையில் இலங்கை ஒரு தீவாக இருக்கிறதால வெளிநாடுகளில் இருந்து தான் அதிகமாக வருவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் இப்போ திடீரென உங்களுடைய அரசாங்கத்தில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறீர்கள். நுவரெலியா மாவட்டத்தில் அந்த அண்மையில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மே அவர்களுடைய ஐஸ், அதாவது மெத்தம்பெட்டமைன் என்று சொல்கிற ஒரு கெமிக்கலை பாகிஸ்தானியர்களை வச்சு இங்கே செய்கிறதுன்னு சொல்லி மிகவும் ஒரு ரிஸ்கியான அந்த நடவடிக்கை. அதாவது நிறைய வெளிநாடுகளோட ராஜதந்திர ரீதியாக பகைகள் வரலாம் நேரடியாக சொன்னால், என்றாலும் அந்த கட்ஸை எடுத்து அனுர அவர்கள் செய்கிறார். அந்த போதை ஒழிப்பு வேலை திட்டங்களை பற்றி சொல்லுங்க.
போதை ஒழிப்பு வேலை திட்டம் எடுத்துக்கொண்டா, இப்போ நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போதே நாங்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு உறுதிமொழியும் வழங்கியிருந்தோம். இந்த நாட்டில் இந்த போதை பொருளில் இருந்து, போதை பிடியிலிருந்து, போதை அரக்கனிடம் இருந்து உண்மையிலே எங்களுடைய சமூகத்தை மீட்க வேண்டும். அப்போ அதை மீட்கின்ற நடவடிக்கைகள் எடுக்க போகின்ற போது தான் எங்களுக்கு தெரிந்தது, இது வந்து தேசிய மட்டத்திலான வலைப்பின்னல் மாத்திரமல்ல, இது சர்வதேச ரீதியான ஒரு வலைப்பின்னலை கொண்ட ஒரு செயற்பாடு, மிகவும் பயங்கரமானது, மோசமானது.
சர்வதேச ம் ம் ம்
அப்போ அந்த வகையில் நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் திட்டமிட்டு அப்படியாக இருந்தால் எங்களுக்கு நீங்கள் சொன்னது போன்று எங்களோட நாடு ஒரு தீவு, இந்த தீவுக்கு கூடுதலான போதைப் பொருட்கள் வரணுமாக இருந்தால் வெளிநாடுகளிலிருந்து தான் வர வேண்டிய தேவை இருக்குது.
கடல் ம் ம் ம்
அப்போ அதை நாங்கள் இலக்காக கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து, அண்மையில் தெரியும் இந்த நாட்டில் மிக போதைப் பொருள் வியாபாரிகளாக இருந்த பாதாள உலக கும்பல்களாக இருந்த கேல்பத்ர உள்ளிட்ட 8 பேரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு முடியுமாக இருந்தது.
ம் ம்
முடிந்து கொண்டு வந்ததன் பிறகு இப்போ தெரிய வருது நான் கேட்ட வேறு எதுவும் இல்லை, அவர்கள் இலங்கையிலேயே ஐஸ் உற்பத்தி செய்கின்ற, போதைப் பொருள் உற்பத்தி செய்கின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
லோக்கலாக உற்பத்தி செய்கிறாங்க.
அதற்கான தொழிற்சாலைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கு.
ம்.
அப்ப இவ்வாறு தெரிய வருகின்ற போது மறுபக்கம் தெரிய வருது என்னன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை. அப்ப இவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது இதற்கு பின்னால நிச்சயமாக ஏதாவது ஒரு அரசியல்வாதிகளுடைய பங்களிப்பு இருந்திருக்கு, பெரிய ஒரு சில அதிகாரிகளுடைய பங்களிப்பு இருந்திருக்கும்.
அரசியல்வாதிகள் பங்களிப்பு இருக்கு நிச்சயமா, கட்டாயம்.
அப்ப அந்த வகையில் இன்றைக்கு இப்பொழுது விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துள்ளுக்கு உண்மையிலேயே இந்த போதைப் பொருளுக்கு பின்னால இருக்கின்ற அரசியல்வாதிகள் அனைவருமே கம்பி எண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகின்ற ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகியிருக்குது.
நிச்சயமா
அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு தெரியுது, இந்த போதைப் பொருள் ஒழிப்பும், நாட்டில் லஞ்ச ஊழல் ஒழிப்பும், அதே நேரத்தில் இந்த ஊழல் மலிந்த அரசியல்வாதிகள் ஒழிக்கின்றதும் இதெல்லாமே ஒரே நடவடிக்கையாகும். அந்த நடவடிக்கை இன்றைக்கு நாங்கள் வேகமாக துரிதமாக முன்னெடுக்கின்றோம். அப்போ அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் அனைத்தும் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றது.
நிச்சயமா. நான் 1990ஆம் ஆண்டு பிறந்த நான். எத்தனையோ ஜனாதிபதிகளை நான் நினைக்கிறேன் என்னுடைய ஆயுட்காலத்தில் 35 வயசில் ஒரு 3-4 ஜனாதிபதியை கண்டிருக்கிறேன். அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை பற்றி நிச்சயமாக பாராட்ட வேண்டும். என்னென்னு சொன்னால் அவருடைய அந்த ஸ்மார்ட், அவருடைய அந்த நடை, எதுக்குமே அது என்ன சொல்கிற உதவியாட்களை வச்சிருக்கிறேன், பஜ்ரோல இருந்து இறங்குறதா இருக்கலாம். எல்லாரும் என்னென்னு சொல்கிறது, அந்த நடிகர் விஜயினுடைய ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா போனோடனே சின்ன ரவுடிகளுக்கு தான் நடிப்பினம், ஏன்னா பெரிய ரவுடி பயப்படட்டுமெண்டு. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்தில் நான் சொல்ல விரும்பல, பெருசாக அடி விழுது.
ம்
அப்போ சின்ன மட்டமெல்லாம் நடுங்குது, நாட்டை விட்டுட்டு ஓடுவோமா, இங்கே இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லி அந்த அந்த அப்ரோச்.
ம் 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 ம்
இப்போ பெரிய இடத்துல இருந்து ரங்குறீங்க, அது என்ன திட்டம்?
ம் இல்லை, ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ அனுரையை நீங்கள் பற்றி சொல்லுவோமா இருந்தால் உண்மையில் எல்லாருக்கும் தெரியும். அனுரை வந்து ஒரு சாமானிய மனிதன் ஒரு பக்கம், அடுத்து ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்தவர்.
ம் ம் ம். பட்டதாரி.
அது மாத்திரமல்ல, தான் படிக்கின்ற காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு படித்தவர்.
ம்
படிப்பதற்கு வசதி இல்லாதன் காரணமாக ரயில் ஏறி வடை கூட வித்தவர்.
ம்
அப்போ அவ்வாறு வந்த ஒரு நபர்.
ம். சாதாரணமான.
அதன் பிறகு பட்டதாரியாகி அரசியல் ஊடாக இன்னைக்கு நாட்டு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார்.
ம்.
அப்போ எங்களுக்கு தெரியும், எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை தான் வேறு எதுவும் இல்லை. இந்த அரசியல் என்பது எங்களுக்கான அரசியல் அல்ல, இது மக்களுக்கான அரசியல், நாட்டுக்கான அரசியல்.
மக்களுக்காக. ம்
அப்ப நாட்டு மக்கள் எந்தெந்த பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்றார்களோ அப்ப அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது.
ம் ம்.
அப்ப அந்த வகையில அனுர தோழர் இன்றைக்கு அவருடைய நடவடிக்கையில எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும்.
இந்த பெரிய மட்டங்களில் தான் கை விடுது ஃபஸ்ட்டு பயம்.
ஓ, இந்த ஊழல் மோசடியில ஈடுபடுகின்றவர்கள் சாதாரண அந்த எலிக்குட்டிகள் அல்ல.
அப்போ அதனால இதெல்லாம் பெருச்சாளிகள் இருக்கின்றது.
ம்.
அப்போ அந்த பெருச்சாளிகளை தேடி அலைகின்ற என்ன வேட்டையாடுகின்ற வேலைகள் ஆரம்பமாக இருக்கின்றது.
சிங்கம். ம்.
அந்த ஆரம்பத்தில் ஒரு அடிதான், வேறு எதுவுமல்ல. ரணில் விக்ரமசிங்கே அவர்களை யாரும் நினைச்சு பார்க்க இல்லை, ரணில் விக்ரமசிங்காவும் நினைக்கல, அது மாத்திரமல்ல உலகமே கூட இதை நினைச்சு பார்க்க இல்லை.
பெரிய பெரிய ஆக்கள். ம். ம்.
அவர் மீது நாங்கள் கை வைக்க மாட்டோம்.
ம்.
அப்போ அதனால வேண்டி இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் என்னன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை, வைக்க வேண்டிய இடத்துக்கு நான் கை வச்சிருக்கோம்.
ம்.
சரியா?
ம்.
அதனால மற்றவர்களும் ஆட்டம் கண்டு போயிருக்கின்றார்கள்.
இப்போ யாழ்ப்பாணம், மன்னிக்கணும், யாழ்ப்பாணம் சரி, பொதுவாக இலங்கையில் சின்ன சின்ன குழுக்கள் வந்து அந்தந்த பிரதேசங்களில் தாங்கள் ஒரு பெரிய நானும் ரவுடி தானு சொல்லுவினோம்.
ம் ம் ம்
அவர்களுக்கு, அதாவது எல்லாருக்கும் இல்லை, சமூகத்தில் குழப்பங்களை விளைவித்து இந்த நாட்டை அதல பாதாளத்துக்கு செல்ல வேணும் என்று நினைக்கின்ற அந்த நபர்களுக்கு உங்களுடைய அரசாங்கத்தின் பதில் என்னவா இருக்கு?
ம் நான் ஒன்று சொல்கிறேன் என்னண்டா, இப்போ கதை ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
அதாவது சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன்.
<laughs> ம்.
இப்போ இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சண்டித்தனம் காட்டுகின்றவர்கள் யாருன்னு தேடி பார்த்தா பெரிய யாரும் இல்லை, கசிப்புக்காரன், கஞ்சாக்காரன், ஆள் கடத்துறவன், வட்டிக்கு காசு கொடுக்குறவன், இப்படியாப்பட்ட ஆட்கள் தான் இன்னைக்கு சண்டித்தனம் காட்டுகின்றார்.
ம். ம். குடு. ம். ம்.
ஆனால் உண்மையாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ இன்னைக்கு சண்டியர்கள் அப்படியே பெரிய சண்டியராக இருந்தவர் தான் கோட்டாபய ராஜபக்ச. என்ன அடைச்சி மக்களால் அடித்து விரட்டினாங்க.
ம். ம்.
அதனால உண்மையான சண்டியர்கள் வேறு யாரும் இல்லை, மக்கள்.
ம்.
அப்போ அந்த மக்களுக்கு சரியான வழிகாட்டுகின்ற போது இந்த சண்டி எல்லாமே நொண்டியர்களாக மாற வேண்டிய தேவை வரும்.
பேச நொண்டியர்களாக மாறிடுவீங்க.
அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் இங்கே இருக்கின்ற எல்லோருக்கும் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவும் இல்லை. தயவு செய்து இனிமேலும் உங்களுடைய சதிராட்டங்கள் இனி சரி வராது. நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து வந்து இந்த போதைய, இந்த சண்டித்தனத்தை அல்லது மக்களுக்கு எதிரான செயல்பாடுகள் அனைத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற அரசாங்கமாக நாங்கள் இருக்கோம்.
அப்போ நிச்சயமா வாழ்த்துக்கள். ஏனெண்டா இதுவரை காலமும் எங்களோட மக்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பு, இதை யார் தட்டி கேட்பினம்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்படியெல்லாம் கதைச்சவன் அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் அவர்களுடைய அனுசரணையோடு நடக்குதோண்டு கூட கதைச்ச மக்களும் இருக்கணும்.
ஓ,
வெளிப்படையாக சொன்னால் உங்களோட அரசாங்கத்தில் அதை செய்கிறீர்கள். எல்லாத்தையும் அடுத்த எதிர்பார்ப்பு, சரியப்பா தெற்கில் எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, வடக்கில் எப்போ வரும்?
வடக்குக்கு நிச்சயமாக வசந்தம் வரும்.
வசந்தம்.
ஏனெண்டா நான் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, இப்போ நாங்கள் தெற்கையும் கூட தெற்குலையும் கூட இன்னும் நாங்கள் ஆரம்பிக்க இல்லை.
ஆ. ம்.
ஆரம்ப கட்டம்தான் இருக்குது, நீ அடுத்த கட்டம்தான் இருக்குது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
இப்போ தெற்கலையுமே அப்படிதான். 14 விட அந்த தெற்கில் போகிற வேலைகள் வடக்கில் இன்றைக்கு ஒரு சிலர் மீது இன்றைக்கு ஆய்வுகள் விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது.
வடக்குக்கு தெற்கில் போகிற வேலைகள் ஃபைல் எல்லாம் ரெடி. ம்.
அப்போ அந்த விசாரணை முடிவில் கட்டாயம் அவர்கள் உள்ளுக்கு போக வேண்டி வரும். அதனால் வேண்டி இங்கே இருக்கின்ற பார்காரர்கள், கள்ளத்தனமாக பார் எடுத்தவர்கள், பாரை விற்றவர்கள், மண் அகழ்கின்றவர்கள், அது மண் அகழ்வதற்கு துணையாயிருந்தவர்கள், ஆக்களை கடத்தியவர்கள், ஊடகவியலாளர்களை கொன்றவர்கள், மக்களை கடத்தியவர்கள், எல்லாரும் யார் எவர் எந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்று இங்கே உள்ள மக்களுக்கு தெரியும்.
ம் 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 சரி. ம் ம் ம்
அதனால தான் மக்கள் ஆவலாக இருக்கின்றார்கள். இந்த பாவிகள் என்னைக்கு இவர்கள் தூக்கி உள்ளுக்கு போடுவார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கணும்.
ம்
நாங்கள் சொல்லுகின்றோம், நிச்சயமாக அவர்கள் மீது விசாரணையும் அந்த வடக்குக்கு அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
வடக்குலேயும் வசந்தம் பிறக்கும் நிச்சயமா இந்த அரசாங்கம் அதை செய்தால் நிச்சயமாக வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக.
பொதுவாக புலம்பெயர் தமிழர்களோட ஜனாதிபதி அனுர முதலீடுகளில் உள்ளிருக்கிற விதமாக சரி நல்லுறவை பேணுறார். அது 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 தவிர இன்னும் ஒரு விஷயம் வந்து இனவாத ரீதியான கொந்தளிப்புகளை ஏற்படுத்துகிற கருத்துக்களை ஜனாதிபதி அவர்களோட வாயிலிருந்து இதுவரைக்கும் வரவும் இல்லை, வராதுன்னு சொல்லினோம். அதை விட யாராவது இனவாதம் கதைச்சால் அல்லது தூண்டினால் அவர் அதை மெதுவாக கடந்து செல்லுறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்ப எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த ஊழல் மலிந்த மோசடிக்காரர்கள் அரசியல்வாதிகளுடைய கடைசி தஞ்சம் இடம் தான் வேறு எதுவும் இல்லை, இனவாதம் அல்லது மதவாதம்.
புலம்பெயர் தமிழர்களை கவரவா அல்லது? ம் ம் இனவாதம். ம் கண்டென்ட் இல்லை, இல்லாட்டி வேற ஒரு கண்டென்ட்டும் இல்லை.
ஓ, அப்போ வேறு கண்டென்ட் கிடையாது. அப்போ அந்த வகையில் இன்னைக்கு தெரியும் எல்லாருக்கும், இன்றைக்கு அவர்களுடைய மனசாட்சிக்கு அவர்கள் தெரியும் யார் என்று.
ம் ம்
அதனால அவர்கள் இன்றைக்கு அவர்கள் கடந்த காலங்களில் இழைத்த அநீதிகள் என்னங்கிறது தெரியும். அப்போ அதனால வேண்டி அவர்கள் பின்னால் தொடரப்பட்டு கொண்டிருக்கிறதையும் தெரியும்.
ம்
அவர்கள் பின்தொடர்வதன் காரணமாக தாங்களுக்கு என்ன நடக்க போகுது என்பதும் தெரியும்.
ம்
அதன் காரணமாக இன்றைக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் இன்றைக்கு இனவாதத்தையும் மதவாதத்தையும் உயர்த்தி பிடித்து கொண்டு அதன் மூலமாகவோ தாங்களை தக்க வச்சுக் கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கிறார்.
இனவாதத்தை தூக்கி.
அது தெற்கிலையும் சரி வடக்கிலையும் சரி.
ம்
வடக்கு இன்னைக்கு எல்லோருக்கும் தெரியும், தெற்கில தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு அரசாங்கம் இந்த பயணத்தில் போகுமாக இருந்தா, இந்த வேகத்தில் செல்லுமாக இருந்தா நிச்சயமாக நாளைக்கு அவர்களுக்கு எந்த இருப்பும் கிடையாதுங்கிறது அவர்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
அதனால அவர்கள் பார்க்கின்றார்கள், இனவாத ரீதியாக மறுபடியும் தலை தூக்க முடியுமான்னு ட்ரை பண்றாங்க. முடியாது, அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போறது இல்லை. ஒன்று. அதே போல வடபகுதியில் எடுத்துக்கொண்டாலும் கூட, வடபகுதியில் கடந்த தேர்தலின் போது மக்கள் இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் கடந்த 76 வருடங்களாக மக்களால் நினைத்து பார்க்க முடியாத வரலாற்று ரீதியான முடிவினை, மாற்றங்களை மக்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
ம்
வடக்க முழு வடக்கையும் எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்.
ம்
அதனால் விட எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அந்த வடக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு எந்த விதமான துரோகம் செய்யாது அவர்களுடைய ஆசை அபிலாசை அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்குது. அப்ப அந்த நிறைவேற்றும் முகமாக இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற வடக்கை நோக்கி. அப்ப அவ்வாறு முன்னெடுக்கின்ற பொழுது படிப்படியாக மக்களுக்கும் தெரிய வருது, இது நாள் வரைக்கும் இவர்கள் அனைவருமே தங்களை ஏமாற்றுவதற்காக, தாங்களை ஏமாற்றுவதே நோக்கமாக கொண்டு இனவாதம் பேசினார்களே தவிர உண்மையிலே தமிழ் மக்கள் மீது இருக்கின்ற அன்பினால் அல்ல. அதனால இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளும் மீண்டும் தாங்களுடைய இனவாத அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. நாங்கள் நினைக்கின்றோம், வடக்கில் வாழுகின்ற சரி, யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இனியும் அவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட மாட்டார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு சொல்கின்றோம், நாட்டில் யாராவது மீண்டும் இனவாதத்தை தூண்டுகின்ற, இன முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் அந்த இடத்துல நிச்சயமாக சட்டம் பாயும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளும்.
உள்ள நிச்சயமா நாட்டில் பெரும்பான்மையினர் எங்களோட நாட்டில் இப்போ சனத்தொகை ரீதியாக சிங்கள மக்கள், பல்கலைக்கழகங்கள் சரி எல்லாம் சரி நெச்சால் அதாவது ஜேவிபியோ அல்லது என்பிபி நிறைந்த செல்வாக்கு இருக்குது. மாணவர்கள் ரீதியாக சரி அறகலையோ இது எல்லாம் தெரியும், நிறைந்த செல்வாக்கான இது. ஆனால் அவர்கள் இப்படி ஒரு மௌனமாக அல்லது இனவாத ரீதியான கருத்துக்களை தெரிவிக்காத நிலையில் சிலர் இனவாத கருத்துக்களை அப்படி நாட்டின் ஒரு முட்டுக்கட்டை மாதிரி சொல்லி கொண்டு இருக்கணும்.
ம்
இது ஒரு விஷயம் இப்படி இருக்க, ஒருவேளை ஜனாதிபதி அவர்களின் யாழ் விஜயத்தில் அவர் வந்து செம்மணியில் இறங்கி பார்த்துட்டு போயிருந்தால் தெற்கினுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கும்?
ம் ம் இல்லை, ஒன்று நான் சொல்கிறேன் என்னென்னா, நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி இங்கே வருகின்ற பொழுது அவருக்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்று இருக்கும், ஏஜெண்டா ஒன்று இருக்கும், டைமிங் இருக்கும்.
ம் அஜெண்டா இருக்கும், ம்
அந்த டைமிங் படி ஓடுகின்ற வேலை தான் நாங்கள் போட்டோம்.
ம்
அப்போ அந்த டைம் ஒன்றுக்கு அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு நாங்கள் செம்மணியை சேர்க்க இல்லை.
ம் ம்
சரியா? ஏன் செம்மணிக்கு நான் போன போது உண்மையிலே அங்கே இருக்கின்ற ஒரு சில காவாலித்தனமான அரசியல்வாதிகள் எங்களை கலைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணாங்க.
மிகவும் கலைச்ச ம் குக் ம் ம்
ஒன்று, சரியா? ரெண்டாவது, இந்த செம்மணி புதைக்குழியை தோண்டுகின்றவர்கள் யாரு, அடுத்துக்கு உதவி செய்கின்றவர் யாரு, அதற்கு ஸ்கேனர் யந்திரத்தை கொண்டு வந்து கொடுத்துருப்பது யார், அதற்கான காவலாளிகளை போட்டிருக்கிறது யாருன்னு கேட்டால் வேறு யாரும் இல்லை, அரசாங்கம்.
இந்த கவர்மெண்ட் தான். ம்
அப்போ எங்களுடைய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கை.
ம்
அப்போ அதன் போது எங்களுக்கு தெரியும் அங்கே எலும்பு கூடுகள் தோண்டி கொண்டு வருது.
ம்
அப்போ அந்த எலும்பு கூடுகள் அனைத்தும் வெளிப்படுகின்ற பொழுது அது வேறு யாரும் இல்லை, இங்கே உள்ள மக்களுடையது.
ம்
இப்போ எங்களுக்கும் தேவை இருக்குது அந்த எலும்பு கூடுகளை காட்டி அந்த செம்மணிக்கு சென்று அதற்கான படங்களை காட்டுவதில் எங்களுக்கு இருக்கின்ற தேவை.
ம்
இனிவரும் காலங்களில் கிருசாந்திகள் உருவாகக்கூடாது, இசைப்பிரியாக்கள் உருவாகக்கூடாது, கோணேஸ்வரிகள் உருவாகக்கூடாது என்பது எங்களுடைய விருப்பம், ஆவல். அப்ப அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை செயல்படுகின்றோமே தவிர, அதை நான் நினைக்கின்ற இன்றைக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தென்னிலங்கை அல்ல, இது நாள் வரைக்கும் இந்த சிங்கள மக்கள் அல்ல இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு மக்கள் மாற்றம் அடைந்திருக்கின்றார்கள்.
ம்
அதனால் அனுர ஒரு வேளை செம்மணிக்கு சென்றிருந்தாலும் கூட எந்த விதமான பாதிப்புகளும் வந்திருக்காதுன்னு தான் நான்.
வந்திருக்காது. இந்த ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் முக்கியமாக ஒரு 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 ஹீரோவாக பார்க்கிறார்கள். நேஷனல் கிரஸ் ஏற்கனவே சொன்னவே, அதை விட அவர் போகிறது வாரது, உதாரணமாக மயிலிட்டி அந்த துறைமுகத்தின் ஆரம்ப அடிக்கல் நாட்டு விழாவுக்கு ஜனாதிபதி வந்தது கூட சில இராணுவ ஆய்வாளர்களது கருத்துப்படி அரச புலனாய்வு குழுக்களுக்கே தெரியாத மாதிரி ஜனாதிபதியின் நடவடிக்கைகள். சாதாரணமாக அன்றைக்கு நான் வேலைக்கு போய் கொண்டிருந்தேன், நாவலடியில் கொடிகாமத்தால் முன்னுக்கு இருந்து ஃபோன் பார்த்து கொண்டு வாகனத்தில் போகிறார். அந்த கட்ஸ், அந்த துணிவு, இதுக்கு பின்னாலே என்ன உங்களுக்கு என்ன தனிப்படை இருக்கா அல்லது?
ம் ம் இல்லை, ஒன்று என்னண்டா, இப்போ நாங்கள் வந்து ஒரு இயக்கமாக இருந்தவர்கள், ஆயுத போராட்டம் 2 தடவைகள் ஆயுத போராட்டத்தை செய்தவர்கள்.
ம் நிறைய உயிரிழப்புகள்.
அந்த ஆயுத போராட்டத்தின் பொழுது கிட்டத்தட்ட 70,000க்கு அதிகமானவர்களை உயிர் தியாகம் செய்தவர்கள். அப்போ அந்த போராட்ட பாதையில் நாங்கள் வந்திருக்கிறோம், சரியா?
ம்
ரெண்டாவது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அநுர தோழர் என்பது தனி நபர் அல்ல, அநுர என்பது தனி நபர் அல்ல, அவர் கூட்டு படையும்.
ம்
அப்போ அந்த வகையில் ஆனாலும் இன்றைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் விரும்பினால் விரும்பாவிட்டாலும் கூட அநுர தோழரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது, நாட்டு மக்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது.
கட்டாயம் நாட்டினுடைய தலைவர். ம்
ஏண்டா அவர் மீது கூடுதலான அன்பை செலுத்துகின்ற மக்களாக இருக்கின்றார். எல்லா இடம் எல்லா அதில் ஜாதியா இனமா மதமா என்று பார்வையில் எல்லாராலையும் நேசிக்கப்படுகின்ற மனிதர் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, அது அநூரத்தான், வேறு யாரும் இல்லை.
நிச்சயம் எல்லா இடம் தமிழ் மக்களோட.
அப்போ அதனால வேண்டி அந்த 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 நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதன் காரணமாக அவருடைய பாதுகாப்பு அவர் மாத்திரமல்ல, இராணுவம் மாத்திரமல்ல, அதோட இன்னும் பல செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த அந்த முன்னெடுப்பின் காரணமாக இன்றைக்கு அவர் கெத்தாக இருப்பதற்கு கெத்தான நடவடிக்கைகள் எடுக்கிறார். அதான்
கச்சத்தீவு பயணம் உண்மையிலேயே திடீரென
கச்சத்தீவு பயணம் உண்மையிலே திடீரென்று ஆரம்பித்த உண்டு.
முடிவு செய்யும்.
நான் கச்சத்தீவுக்கு போனதுக்கு வந்து முக்கியமான காரணம் ஒன்று, கச்சத்தீவை பார்க்கணும் முதலாவது.
ம் ம்
இரண்டாவது, கச்சத்தீவில் இருக்கின்ற மீன்பிடி துறையை மேம்படுத்துவது எப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
மூன்றாவதாக அங்கே இருக்கின்ற மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கணும்.
ம்.
நான்காவதாக எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கச்சைத்தீவு தான் வெளிநாடுகளிலிருந்து இந்த போதைப் பொருள் அல்லது ஸ்மக்லிங் செய்கின்ற போது அதுக்கு முதல் முதலாக காணக்கூடியவர்கள் கச்சத்தீவில் தான் எங்களுக்கு அண்மித்த பிரதேசம்.
டிரான்சிட்டில் தான். ம்.
அப்போ அதனால் வேண்டி அந்த அந்த ஆய்வினை, அந்த தேடலை துரிதமாக்குவது எப்படி,
ம்.
அதற்கான பாதுகாப்பு வலைப்பின்னல் அமைப்பது எப்படி என்பதை ஆராய்வதற்கும்,
ம்.
அதே போன்று இப்போ கச்சத்தீவுக்கு பக்கத்தில் இருக்கிற நெடுந்தீவு, நெடுந்தீவு என்பது உண்மையில் இன்றைக்கு ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுகின்ற ஒரு வேலை இருக்குது எங்களுக்கு.
சுற்றுலாத்துறை.
அப்போ அந்த சுற்றுலா மையமாக மாறுகின்ற பொழுது அதற்கு அடுத்த லொக்கேஷனாக நாங்கள் நெடுந்தீவை, சாரி, கச்சத்தீவை பயன்படுத்தலாமா?
கச்சத்தீவு.
கச்சத்தீவுன்ற கடல் பரப்பு என்ன, அங்கே இருக்கின்ற என்ன பவளப்பாறைகள் இருக்கின்றது, பவளப்பாறைகள் அடங்கிய கடல் மிகவும் அழகிய ஒரு கடல் பிரதேசம். அப்போ அந்த பிரதேசத்துக்கு நாங்கள் இதுகளை எப்படி உள்வாங்கிக் கொள்ளுவது என்பது சம்பந்தமாக ஆராய்வதற்கும், அதே நேரத்தில் இந்த தேர்தல் காலகட்டங்கள் வருகின்ற போது விசேடமாக தென்னிந்தியாவில், விசேஷமாக தமிழ்நாட்டில் தேர்தல் காலகட்டங்கள் அவர்கள் எடுக்கின்ற துருப்பு சீட்டு தான் வேறு எதுவும் இல்லை, கச்சத்தீவு.
ம். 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 டிவிகே விஜய். ம்.
அப்போ அதனால வேண்டி அந்த கச்சத்தீவு நாங்கள் கொண்டு எடுக்க போகிறோம், நாளைக்கு எடுக்க போகிறோம், எல்லாரும் வந்தவன் போனவன் எல்லாருமே சொல்லுகின்ற ஒரு பேச்சாக இருக்குது.
ம்.
ஆனால் கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது.
ம்.
அதனால கச்சத்தீவுல கால் அடி வைத்து முதலாவது ஜனாதிபதியாக அந்த கச்சத்தீவு எங்களுடையது, இதை யாருக்கும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை, அது எந்த சக்தியாக இருந்தாலும் சரி என்பதை வெளிக்காட்டுவதும் ஒரு செயற்பாடாகவே இந்த கச்சத்தீவு பயணம் ஏற்படும்.
தரமாட்டம். நிச்சயமா. அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், போலீசார் உங்களது பழைய வேலைகளை விட்டுவிட வேண்டும். அது ஒரு நாசுக்காக சொன்னார். உங்களுடைய என்னன்னு சொல்லல, உங்களுடைய பழைய வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு திருந்த பாருங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்க, நான் டிஐஜிகிட்ட சொல்லியிருக்கேன்னு சொல்லி.
ம்
அந்த பழைய வேலைகள்ன்றது
ம் ம் பழைய வேலைகள்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த போலீஸார் எடுத்துக்கொண்டா, போலீஸார் வந்து உண்மையிலே போலீஸ் தொழிலுங்கிறது ஒரு புனிதமான வேலை உண்டு.
ம். ம்.
அப்போ இதில் எல்லா போலீஸ்காரர்களும் இல்லை, கூடுதலாக 100க்கு 90% போலீஸார் நல்லவர்கள் தான்.
ஒரு சிலர். ம்.
ஆனால் அதில் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு தாங்களுடைய விளையாட்டுக்களை காட்டுகின்ற ஒரு போக்கு இருக்குது.
ம்.
அந்த விளையாட்டு தான் என்னன்னு கேட்ட பிறகு லஞ்சம் வாங்குறது மக்கள் பற்றி, கப்பம் வாங்குறது.
ம். ம்.
அது மாத்திரமல்ல, இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் அவனுக்கு பின்னுக்கால இவனுக்கு பின்னுக்கால இந்த சண்டியர்களுக்கு பின்னுக்கால நொண்டிகளாக இவர்களும் போயிட்டு அவர்களுக்கு பின்னுக்கால இருந்து செயற்படுவது.
திடீரென. ம்.
அப்போ இந்த செயற்பாட்டின் காரணமாக எங்களுடைய சமூகத்தின் மத்தியில் போலீசார் மீதான அவநம்பிக்கை அதிகரிச்சிருக்கு.
ம்.
போலீசார் எதையும் செய்ய மாட்டார்கள், மோசடிக்காரர்கள், அவனுக்கு ஒரு 500 ரூபா காசு கொடுத்தா போதும் எல்லாத்தையும் செய்து போடுவான் அப்படிங்கிற ஒரு மனநிலை மென்டாலிட்டி உருவாகி. அப்போ அந்த கருத்தின் அடிப்படையில் தான் எங்களுக்கு தேவை இருக்குது. என்னன்னு கேட்டால், இந்த போலீஸை வந்து உண்மையிலே போலீஸ் சேவையாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
அப்படியா அந்த போலீசார் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை என்னங்கிறது தேட வேண்டும். அவர்களுக்கு போதுமான சம்பளம் இருக்குதா, வளங்கள் இருக்குதா, அவர்களுக்கு வாகனம் இருக்குதா, பைக் இருக்குதா, அனைத்தையும் தேட வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
நாங்கள் அனைத்தையும் தேடி அனைத்துக்கான தீர்வுகளையும் வழங்குகின்ற போது இந்த போலீசார் மீது இருக்கின்ற அவநம்பிக்கைகளை போக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அந்த போக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற போது அதை கேட்டு செவிமடுக்காத போலீஸ்காரர்களுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுப்பதை நோக்கமாக கொண்டு தான் அனுர அந்த வகையான பேச்சுக்களை சொன்னார்.
நிச்சயமா அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்த பிறகு இலங்கை சுத்திகரிக்கப்படுது என்று மக்கள் ஆரம்பத்தில் நண்பாட்டியும் அண்மை காலமாக நம்ப தொடங்கி இருக்கிறார்கள். அதனுடைய வேலை திட்டத்தில் என்ன மாதிரி அந்த ப்ரோக்ரஸ் போய்கொண்டிருக்குன்னு சொல்லி எங்களுடைய யாழ் மண்ணின் தென்மராட்சி பிரதேசத்தின் மருதங்குளம் ஆலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய கௌரவ கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு இந்த அருமையான நேர்காணலுக்காக தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.